அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை சஷ்டி முருகனை நினைத்து 6 முறை இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும், வீட்டில் செல்வ வளம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மந்திரம் என்ன, இந்த வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்தோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டி வருகிறது. பொதுவாகவே சஷ்டியில குழந்தை இல்லாதவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இதுல வளர்பிறை சஷ்டியாக வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பா நீங்க இந்த சஷ்டியில விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா எதெல்லாம் உங்களுக்கு வளரணும் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைத்து நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக சொந்த வீடு வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எதெல்லாம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் நாம முருகப்பெருமானிடம் முறையிட்டு இந்த சஷ்டியில நாம விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். குழந்தை வரம் புதிதாக நாங்க சஷ்டியில விரதம் இருக்கலாம்னு ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்மளுக்கு பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடுகள் செய்யலாம். பொதுவாகவே முருகனுக்கு உகந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல திதிகள்ல நாம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் தீரும். பொதுவாகவே நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நாம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் பொழுது நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை அது ஏற்படுத்தும். நீங்க இப்போ ஒரு முருகன் கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா பல தடைகள் வரும். அந்த தடைகளை நாம தகர்த்தெறிந்து விட்டு முருகப்பெருமானை ஓடி சென்று அவரை சரணாகதி அடைந்து விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்கள் நடக்கும். ஏன் நான் அப்படி சொல்றேன் முருகன் கோவிலுக்கு போகும்பொழுது? ஏன்னா முருகனை நாம பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே எந்த கிரகத்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. முருகப்பெருமானை பார்த்து கொள்வார். அப்பேற்பட்ட முருகனை நாம பிடிப்பதற்கு முன்பாக இந்த கெட்ட சக்திகள்லாம் ஐயோ முருகனை இவங்க வழிபாடு செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால இங்க இருக்க முடியாது, நம்ம இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க முடியாதுன்னு அவங்க 1008 தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. அதிலேயும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை விரதம் இருந்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். அம்மா நாங்க விரதமெல்லாம் இல்லம்மா, நாங்க வழிபாடு மட்டும்தான் செய்யறோம், பரவாயில்ல. மாலை நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. சஷ்டி அப்படிங்கிறதுனால நீங்க காலையில வழிபாடு செய்யறீங்களோ இல்லையோ, மாலை நேரத்துல வந்து நீங்க வழிபாடுகள் செய்ய வேண்டும். எப்படி? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம். இந்த தீபம் ஷட்கோண தீபமாக ஏற்ற வேண்டும். சஷ்டி அன்று ஷட்கோண தீபம் ஏத்தணும். கிருத்திகை அன்று 6 அகல் விளக்குல 6 தீபங்கள் ஏற்ற வேண்டும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நிறைய தீபங்கள் வந்து சொல்லப்பட்டாலும், எவ்வளவோ பரிகார தீபங்கள் வந்தாலும், நம்ம ஆதி முதல் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த தீபத்தை ஏத்தி தான் படிப்படியாக முருகப்பெருமானை வந்து வழிபாடு செஞ்சாங்க. அப்போ இந்த சஷ்டியில சட்கோணம் வரைந்து 6 அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ச ர வ ந ப வ அப்படின்னு. அப்ப சென்டர்ல ஒரு விளக்கு, ஓம் அப்படின்னு ஒரு விளக்கு, நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்திக்கணும். இந்த சட்கோண தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ரொம்ப எளிமையா நான் சொல்றேன், ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேன் ஏலக்காய் கலந்து நீங்க ஒரு பால் எடுத்து ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து 6 முறை உச்சரித்தால் போதும் ஆறுமுக பெருமானுக்காக. இந்த மந்திரத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கணும், நிறைய நாங்க தோத்து போயிட்டே இருக்கிறோம், என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லைங்கிறவங்க இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். வெற்றியை தேடி கொண்டு வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். அப்பேற்பட்ட மந்திரம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம. இந்த மந்திரத்தை நீங்க 6 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சாதாரண மந்திரம் கிடையாதுங்க.
முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் அருளிய மந்திரமாக இந்த மந்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. சஷ்டியில இந்த மந்திரத்தை தாராளமாக யார் வேண்டுமானாலும் சொல்லி வழிபாடுகள் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டுருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. வரக்கூடிய சஷ்டி திதிகள்ல இந்த மந்திரத்தை தாராளமாக முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அம்மா நாங்க மாலை நேரத்துல வீட்டுக்கு வர்றதுக்கே 8 மணி ஆயிடும் அப்படிங்கிறவங்க நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்திலேயே ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு முருகனை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரித்தால் போதும். அதி அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையவே அது தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. செல்வ வளத்தை வழங்கக்கூடியது. இது வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால மென்மேலும் உங்களுக்கு செல்வம் வளர வேண்டும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு வரி மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரம் மிகவுமே சக்தி வாய்ந்தது. முருகப்பெருமானுக்காக சிவபெருமான் அருளிய மந்திரம் எப்படிப்பட்ட மந்திரமாக இருக்குது பாருங்களேன். சிவபெருமானே ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நின்று நம்மளுக்கு திருவண்ணாமலையில் காட்சி தந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்பேற்பட்ட குமரனுக்கு சிவபெருமான் அருளிய மந்திரம்தான் ஓம் நமோ குமாராய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கண்டிப்பா முருகப்பெருமானை நினைத்து இன்று யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயம் நம்பிக்கையோட சொல்லுங்க. முருகப்பெருமானினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.